என் பேர் சந்திரகாந்திங்க. நாங்கள் ஊர் வந்து காளிபாளையம். 15 வருஷமாக இந்த ஜீவன் சக்தி உரத்தை நாங்கள் வாழை, தென்னை, மஞ்சள் எல்லாத்துக்குமே பயன்படுத்துகிறோம். நல்ல விளைச்சல் வருங்க. மஞ்சள் வந்து எந்த விதமான நோய் தாக்கலே இல்லாமல் நல்ல விதமாக வந்துடுதுங்க. தென்னை மரம் நல்லாயிருக்கு. வாழைக்கும் நல்ல எந்த நோய் தாக்கல் இல்லாமல் நல்லா வருதுங்க. எங்களுக்கு இது சந்தோஷமாக இருக்குது. போன வருஷம் வந்து எல்லா பக்கமுமே அழுகல் வந்துடுச்சுங்க. எங்களுது மட்டும் நல்லா இருந்தது. எல்லாம் விதைக்கே வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த வருஷம் நல்லா இருக்குதுங்க, பரவாயில்லைங்க. விவசாயி எல்லாமே ஜீவன் சக்தி உரத்தை உபயோகப்படுத்தி பயன்பெறுங்க. நான் அதைத்தான் விரும்புகிறேன். எங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிது. அந்த ஜீவன் சக்தி உரத்துக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேங்க.
வணக்கங்க. நான் காளிபாளையங்க. என் பேர் காணியப்பனுங்க. இந்த குரோட்டெக்கு உரத்தை நான் இந்த 15 வருஷமாக உபயோகிச்சுட்டு வரேங்க. மஞ்சளுக்கு, வாழைக்கு எல்லாமே உபயோகிச்சுட்டு வரேங்க. ரிசல்ட் நல்லா கொடுக்குதுங்க. இது மஞ்சளுக்கு களை வெட்டும்போது 3வது மாதத்துக்குள்ளேயே உரம் கொடுத்துருவோங்க இந்த குரோட்டெக் உரம். வாழைக்குமே களை வெட்டும்போது கொடுப்போங்க. அப்புறம் லிக்விட்டுமே ட்ரிப்பில் விடுவோங்க. எப்போ நம்மளுக்கு தேவையோ அப்போ ஃபோன் பண்ணால் உடனே அனுப்பிச்சி வச்சிருவாங்க. நல்ல ரிசல்ட்டு. வாழை நல்ல கொலத்தாக்கல், மஞ்சள் நல்ல ஈல்டு எல்லாம் வருதுங்க. எல்லாம் யார் வேணாலும் இது வாங்கி உபயோகிக்கலாம். நல்ல உரங்க. இயற்கை உரம், சாணி எருவெல்லாம் கிடைக்காத பட்சத்தில் இது நம்மளுக்கு நல்ல உபயோகமாக இருக்குதுங்க. இந்த ரோட்டக்கு ஜீவன் சக்தி இயற்கை உரங்க நான் இந்த 15 வருஷமாக உபயோகிச்சுட்டு இருக்கிறேங்க. இது நல்ல விதமாக எங்களுக்கு பயன்பாட்டுக்கு வருது. நோய் எதிர்ப்பு சக்தி இதில் இருக்குதுங்க. லிக்விட்லேயும் ஃபார்மாக சொட்டு நீர் கொடுக்குறதுக்கு கொடுக்குறாங்க. அதனால நம்மளுக்கு எந்த நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் எப்போ வேணாலும் நம்மளுக்கு அது ஈஸியாக கிடைக்குதுங்க.
வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து நம்ம NPK, அதாவது NPK water soluble fertiliser, சரிங்களா? இது வந்து நம்ம ஃபோலியர் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம சோர்ஸ் ஆஃப் மெட்டீரியல் வந்து சோர்ஸ் மெட்டீரியல் என்ன, இது எதுல இருந்து நம்ம இந்த NPK எடுக்கிறோம் அப்படின்னா மைக்ரோபியல் டெரிவேட்டிவ்ஸ், அதாவது நுண்ணுயிர்கள் இந்த இதுல இருந்து நம்ம எடுக்கிறோம், சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா நுண்ணுயிர்கள் வந்து லைவா இருக்காது. இதுல வந்து நுண்ணுயிர்கள் வந்து உயிரோட இருக்காது. பட் அந்த அந்த எக்ஸ்ட்ராக்ட்ல வந்து எடுக்கக்கூடிய ஒரு இதுல வந்து நுண்ணுயிர்கள் லைவா இருக்காது, சரிங்களா? அதனால வந்து நீங்க கெமிக்கல் ஃபார்மிங் பண்றவங்களா இருந்தாலும் இதை வந்து ஃபோலியர் ஸ்ப்ரேவா நீங்க இதை அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு ஆர்கானிக் பண்றவங்களுக்கு வந்து இது சாயில் அப்ளிகேஷன், ஃபோலியர் அப்ளிகேஷன் ரெண்டுமே இதை நீங்க பண்ணிக்கலாம். So very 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 excellent product. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல விதத்துல பெனிஃபிட் இருக்குது இதுல. சரிங்களா? ஸோ ஒரு விதம் அப்படின்னா நீங்க வந்து ஜென்ரலா வந்து இது வந்து அந்த ஈல்டுக்கு முன்னாடி, இந்த ஃப்ளவர் ஸ்டேஜுக்கு முன்னாடி இதை நீங்க கொடுக்கறது மூலம் என்ன ஆகும்னா, ஏற்கனவே நம்ம தலைமனை சாம்பல் சத்து கொடுத்துருக்குறோம் இல்லைங்களா, அது பிளான்ட்டுக்கு போதுமானதா போதுமானது இல்லையான்னு நமக்கு தெரியாது. சரிங்களா? ஆனா பிளான்ட்டுக்கு வந்து சப்போஸ் கொஞ்சம் பற்றாக்குறையா இருக்கு, தலைமணி சாம்பல் சத்து பற்றாக்குறை இருக்கு அப்படின்னா அந்த பற்றாக்குறையை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிடுறது அந்த ப்ராடக்ட். ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் போதும். சரிங்களா? 12 12 10 அப்படின்ற ரேஷியோவில் இருக்கும். நைட்ரஜன் 12, பாஸ்பரஸ் 12, பொட்டாஷ் வந்து 10 அந்த பர்சன்டேஜ்ல இருக்கும். இதை வந்து நீங்க கொடுக்குறப்போ வந்து என்ன அப்படின்னா அந்த நம்ம ஏற்கனவே வந்து நீங்க ஏதோ ஒரு இது நம்ம இயற்கை உரமே கொடுத்துருக்கலாம், இல்லை வந்து நீங்க கெமிக்கல் ஃபெர்டிலைசரும் கொடுத்துருக்கலாம். எது கொடுத்துருந்தாலுமே இது வந்து இலை வழியா கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கல அந்த என்பிகேவோட பற்றாக்குறையை வந்து இது சரி பண்ணிடும். சரிங்களா? சரி பண்ணிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளவரிங்கு, ஃப்ரூட்ஸு, இது எல்லாமே வெஜிடபிள்ஸ், இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப தரமானது வந்துடும். சரிங்களா? அந்த பிளான்ட் வந்து ஏதாவது அந்த இப்போ நம்ம ஒரு குழந்தையா இருக்கு, அந்த குழந்தைக்கு வந்து 4 இட்லி தேவை, நம்ம 3 இட்லி கொடுத்துட்டா சரியா போயிடுமா? பத்தாதுல்ல, அது ஒரு பற்றாக்குறையா இருக்கும் இல்லைங்களா? அது ஃபுல்லா கரெக்டா தேவையான அளவுக்கு அந்த பிளான்ட் வந்து இது எடுத்துக்கும். சரிங்களா? இது வந்து லேப் மூலம் தான் நம்ம தயார் பண்றோம். இது வந்து ரொம்ப நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட். இந்த ப்ராடக்டை வந்து நீங்க ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் பயன்படுத்தினா போதும். 5 ml per litre of water. 1 litre தண்ணிக்கு 5 மில்லி இதை கலந்து ஃபோலியர் ஸ்ப்ரே அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். என்பிகே பத்தி நான் பெருசா சொல்ல வேண்டியதுல உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? தலைமணி சாம்பல் சத்து வந்து ஒரு அடிப்படையான சத்து. சரிங்களா? பேரூட்ட சத்து. அந்த பேரூட்ட சத்தை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு இது கரெக்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏற்கனவே நீங்க வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணியிருக்கிறவங்களுக்கு வந்து இதை வந்து ஃபோலியர் ஸ்ப்ரேவை கொடுத்துக்கலாம். இதே வந்து ஆர்கானிக்லேயே நம்ம பண்றோம் அப்படின்றது இது பீரியாடிக்கலா. சரிங்களா? ஒவ்வொரு கிராப் டிபெண்ட்ஸ் ஆன் கிராப்பை பொறுத்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும், இல்லை எத்தனை மாசத்துக்கு ஒரு முறை கொடுக்கணும் அப்படின்றது வந்து நம்ம வந்து உங்க ஆஃபீஸ்ல வந்து நம்ம ஆஃபீஸ்லேருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். மேலும் வந்து இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி இந்த விஷயங்களெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுட்டு நீங்க இந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்றீங்க அப்படின்னா உங்களோட பிளான்ட், சரிங்களா, அந்த எனர்ஜியை வந்து ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு, அந்த நம்ம என்ன சத்து கொடுத்தாலும் அது பற்றாக்குறை இருக்கான்றது நமக்கு தெரியாது. அது ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு வந்து இது வந்து ஒரு அருமையான ப்ராடக்ட். சரிங்களா? 100% வாட்டர் சால்யூபிள். நீங்கள் தண்ணியில் கரைச்சிங்கனாலும் நல்லா முழுமையாக கரைச்சிரும். நீங்கள் ஸ்ப்ரிங்க்லர் இருந்து ஸ்ப்ரிங்க்லரில் நீங்கள் இது பண்ணாலும் பண்ணலாம், இல்லை வந்து ஃபோலியர் ஸ்ப்ரே நீங்கள் ஸ்ப்ரேயர் வச்சு நீங்கள் அடிச்சிடலாம், இல்லை சாயில் அப்ளிகேஷன் கொடுக்கலாம். ரொம்ப நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் வாங்கி பயன்படுத்துங்க. அந்த பற்றாக்குறையாக நம்ம பிளான்ட்டை வச்சுக்க வேண்டாம். நல்ல நிறைவாக நம்ம பிளான்ட்டுக்கு தேவையான முழு சத்தும் கொடுத்தோம் அப்படின்ற ஒரு திருப்தியோட இந்த இதை கொடுக்குறப்போ உங்களுக்கு அந்த திருப்தி வந்துடும், பிளான்ட்டுக்கும் அந்த திருப்தி வந்துடும். Thank you. வாங்கி பயன்படுத்துங்க, விவசாயத்தில் வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள். நன்றி.